241 பேர் இறந்து போக ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்தார் என்ற மர்மம் எப்படி ஆச்சரியமாக உள்ளதில்ல? அவர் மட்டும் எப்படி உயிர் பிழைத்தார் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக கூறப்படும். வாங்க அதை பார்ப்போம். இந்த வீடியோவை நன்றாக பாருங்கள். ஃப்ளைட்டு வெடித்து தீ பரவி வருவதற்கு முன்பாக ஃப்ளைட் அந்த கட்டிடத்தில் இடித்தவுடன் ஃப்ளைட்டினுடைய பாகங்கள் உடைந்து சிதறுவதை நன்றாக காண முடியும். இது 1-2 மட்டும்தான் இங்கே மேலே தெரிகிறது. ஆனால் அங்கே இன்னும் நிறையா வெடித்து உடைந்து சிதறியது தெரிந்திருக்கும். ஆக ஃப்ளைட்டு கட்டிடத்தில் இடித்தவுடன் அதனுடைய பாகங்கள் உடைந்து பல பாகங்கள் சிதறுகிறது. ஃப்ளைட்டு 3 பாகங்களாக உடைகிறது. ஃப்ளைட்டுடைய வால் பகுதி தனியாக நின்றுவிடும், ஃப்ரண்ட் பகுதி தனியாக போய்விடுகிறது, நடுப்பகுதி தான் கட்டிடத்தில் அதிகமான சேதாரத்தில் மாட்டிக்கொள்கிறது. அதற்கு காரணம் அங்குதான் அதிகமான வெயிட்டும் இருக்கிறது, பெட்ரோலும் அங்குதான் இருக்கிறது. இந்த ஃப்ளைட்டு விழுந்தது ஒரு ஹாஸ்பிட்டலுடைய கேன்டீன் மாடியில். கேன்டீன் என்பது நல்ல நீளமாக உள்ளது. அந்த மாடியில் இந்த ஃப்ளைட்டு விழுந்திருக்கு. அதை நீங்களே பாருங்கள். அதாவது எப்படி அது 3-4 பாகமாக நொறுங்குகிறது என்றால், ஃப்ளைட்டு வந்து அந்த மாடியை தொடும்போது பார்த்தால் வீல், ஃப்ளைட்டுடைய லேண்டிங் கியர் வீல் தான் வந்து உங்களுக்கு முதல்ல கீழே தொங்கிக்கிட்டு இருக்கும். அதுதான் வந்து முதல்ல இடிக்குது. முதல்ல இடித்தால் ஃப்ரண்டில் ஒரு வீல் இருக்குது, அதை தாண்டுது. அடுத்து நடு சென்டரில் 2 வீல்கள் இருக்கும், 2 சைடு வீல்கள் இருக்கும். அந்த வீல்களும் கட்டிடத்தை இடிக்கும்போது இன்ஜின், மிகப்பெரிய இன்ஜின் இரண்டும் கட்டிடத்தை இடிக்கும். இந்த ஃப்ரண்ட் வீல் இடிக்கும்போது ஃப்ரண்டு உள்ள மூஞ்சி பகுதி அப்படியே தடுத்து முன்னால் செல்லாமல் அங்கேயே விழுந்து விடுகிறது. அதுபோல் நடுப்பாகம் ஃப்ரண்டுடைய பாகத்தின் மேல் ஏறி நசுங்குகிறது. அடுத்து பேக் வீல் இரண்டும் இடிக்கும்போது அந்த பேக்கும் ஃப்ரண்ட் நடுப்பகுதியும் வந்து தனியாக பிரிந்து விடுகிறது. வால் பகுதி அப்படியே அந்த கட்டிடத்தின் ஆரம்பத்திலேயே தங்கிவிடுகிறது. அதனால் அந்த வால் பகுதி எரியாமல் நின்று விடுகிறது. இறக்கைகள் நீளமாக உள்ளதனால் அது உடைந்ததில் சிறு துண்டுகள் வந்து தனியாக விழுந்து கிடக்கிறது. அதுவும் வந்து சரியாக எரியாமல் அப்படியே இருந்துள்ளதை நம்ம வீடியோ ஃபோட்டோங்களில் பார்த்துருக்குறோம். அடுத்து இன்ஜின் கட்டிடத்தின் மீது மோதும்போது அப்போது இன்ஜின் மேலுள்ள ரெக்கை உடையும். ரெக்கையில் உள்ளுள்ள பெட்ரோல் டேங்கு உடைந்து பெட்ரோல் சிதறும். இடித்த வேகத்தில் தீப்பொறிகள் உண்டாகி உடனே பற்றி அது பெரிய அளவில் பாம் போல வெடித்து சிதறும்.
இப்படி வெடித்ததில் விமானத்தில் பயணம் செய்த பயணிகளில் இந்தியன்ஸ் 169 பேரும், பிரிட்டிஷார் 53 பேரும், போர்ச்சுகீஸ் 7 பேரும், கனடியன் ஒரு ஆளும், பைலட்டும் கேபின் க்ரூவும் சேர்த்து 12 பேரும் ஆக 241 பேர் மொத்தம் இறந்துள்ளார்கள். அந்த ஒருவர் மட்டும் பிழைத்துள்ளார். அவர் எப்படி பிழைத்தார் அதை தான் இப்போ நாம் விளக்கப் போகிறோம். முதல்ல அதை விளக்குங்க அப்படின்னு சொல்கிறது தெரியுது. சரி வாங்க. எல்லா வீடியோவிலும் அதாவது அந்த 11A சீட்டில் அவர் உட்காந்துருந்தார். அப்போ ஃப்ளைட்டு ஏதோ பிரச்சனை ஆகி ஃப்ளைட்டு வெடிக்க போகுதோ அல்லது விழுக போகுது அப்படின்னு நினச்சி அவர் கணிச்சு உடனே எமர்ஜென்சி எக்ஸிட் அவர் பக்கத்துலேயே இருந்ததுனால டக்குன்னு ஏஞ்சி வந்து ஃப்ளைட்டு விழுவுறதுக்கு ஒரு சில செகண்டுங்களுக்கு முன்னாடி அவர் எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்து கீழே குதிச்சிட்டாரு. அதனால தான் அவர் பிழைச்சாருன்னு சொல்லி எல்லாம் தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது பொய் சொல்லலை, தப்பாக அதை விளங்கி சொல்கிறாங்க. அங்கே அந்த மாதிரி நடக்கவே இல்லை. பொதுவாக எல்லா வீடியோவிலையும் சொல்கிறது எப்படின்னா, அவர் ஃப்ளைட்டு வந்து வெடிக்க போகுது அல்லது விழப்போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து தன்னுடைய சீட் பெல்ட்டை கழட்டிட்டு தன் பக்கத்திலே இருக்கிற எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு போய் அதை கதவை திறந்து அதை அங்கேருந்து குதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. பைலட்டு விமானம் வந்து பிரச்சனை ஆகிடுச்சு, பவர் கட் ஆகிடுச்சு, ஃப்ளைட் இனிமேல் போகாது அப்படிங்கிற மாதிரி மேடே மேடேன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது இவங்க வெளியே சைடில் பார்க்கும்போது மேலே போனது கீழே இறங்குது ஃப்ளைட்டு அப்படிங்கிறத தான் யூகிச்சிருப்பாங்க. அதுக்குள்ளே அவங்க பைலட் சொல்லி முடித்து இவங்களுக்கு அதை யூகிச்சு இவங்க உஷாராகிறதுக்குள்ளார அந்த ஃப்ளைட்டு வந்து அந்த கட்டடத்தில் இடிச்சிடும். ஏன்னா 15 செகண்ட் தான் இருக்குது. அதுலேயும் இடித்து வெடித்து வர்றது தான் 15 செகண்டு, இடிக்கிறது ஒரு செகண்ட் 2 செகண்ட் முன்னாடி இருக்கும். ஒரு 13 செகண்டு அல்லது 14 செகண்டில் தான் நடந்திருக்கு. அதற்குள்ளே அந்த பயணி இதை யூகிச்சு சரி நம்ம குதிச்சிருவோம் இல்லாட்டி செத்துருவோம் அப்படின்னு நினச்சி அவர் எமர்ஜென்சி எக்ஸிட்டை போய் திறந்து குதிக்கலாம். இல்லை அப்படி குதிச்சிருந்தால் அவருக்கு வேறு வித பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஒன்று கை கால் முறிவு ஏற்பட்டிருக்கும், அல்லது விழுகிற இடம் பாறை கல் ஏதாவது அடிபட்டிருந்தால் அதில் சேதனமாகி ஒன்று உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும். இவர் எப்படி என்ன செய்தார் என்றால், வெடிச்சிருச்சு, இடிச்சிடுச்சு. இடித்தவொடனே பல பாகங்களாக உடஞ்சி நொறுங்குது. அதில் இவர் சீட்டோட கீழே விழுந்துட்டார். அந்த சீட்டு வந்து 2-3 சீட்டு ஒன்றா தான் இருக்கும். அந்த இவருடைய சீட்டு அப்படியே கழண்டு கீழே விழுந்துருச்சு. மேலே இல்லை, தரைக்கே கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே அவர் வந்து ஒரு 4-5 செகண்டில் முழிச்சு பார்த்துருக்காரு. பார்த்தா நாம் உயிரோடு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு உடனே அப்போ தான் சீட் பெல்ட்டை கழட்டிட்டு நம்ம தப்பிச்சு ஓடுவோம்னு சொல்லிட்டு ஓடுறாரு. அதை அவரே சொல்கிறாரு. ஹிந்தியில் சொன்னதை ஹிந்தி புரிஞ்ச மக்களே அதை சரியாக விளங்காமல் தவறாக சொல்லியிருக்காங்க. அவர் குதிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். அதாவது நான் ஃப்ளைட்டு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு இடத்துல இருக்கிறேன். நம்ம முழிச்சு பார்க்குறேன். பார்த்தா நம்ம உயிரோடு தான் இருக்கிறோமா அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சீட் பெல்ட்டை கழட்டுறாரு. பார்த்தா பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. ஒரு சைடு வந்து அடைச்சிருக்கு, ஒரு சைடு செவுரு இருக்குது. அந்த செவுத்து சைடு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு சின்ன இடம் தெரியுது. அந்த இதை வழியாக நான் புகுந்து வந்தேன். என்னோடய பக்கத்தில் இன்னும் 2 பேர், ஒரு ஆண்டி அங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்களாம் ஏந்திரிக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு நெருப்பு பத்தலையான்னா, நான் வந்துட்டேன், வந்ததுக்கப்புறம் தான் நெருப்பு பத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னா அங்கே என்ன நடந்ததுன்னா, இடித்த உடனே பல பாகங்களாக பிரிஞ்சிருச்சு, அல்லது வெடிக்கும் போது பல பாகங்களாக பிரிஞ்சு இவருடைய சீட்டோடு இவர் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்ததுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் அந்த அதிர்ச்சியில் அப்படியே கடந்திருக்காங்க. ஏதோ ஒரு சில பேர் விழுந்தவங்களில் இவர் ஏஞ்சி பார்த்துருக்காரு. பார்த்த உடனே பெல்ட்டை கழட்டிட்டு நம்ம தப்பிச்சு ஓடுவோன்னு சொல்லிட்டு ஓட போயிருக்காரு. அந்த இடத்துல சின்ன இடம் கிடச்சிருக்கு. அதை வச்சு அவர் தரையில் தான் நடந்து போனாங்கிறாங்க. நீங்கள் மாடியிலேருந்து கீழே குதிச்சு வந்தீங்களான்னு கூட கேட்டாங்க. இல்லை, நான் வந்து தரையில் தான் நடந்து வந்தேன், அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வந்தது அப்படிங்கிறாரு. அப்போ இவர் விழுந்த உடனே அங்கே ஏஞ்சி போன உடனே ஆம்புலன்ஸ் அங்கே இருக்குன்னா, இவர் விழுந்ததுலேருந்து அந்த ஏஞ்சி போகிறதுக்கு குறைஞ்சது ஒரு 5-10 நிமிஷம் கழித்து தான் ஆம்புலன்ஸ் வரும். ஆக்சிடெண்ட் அந்த ஆனதுக்கப்புறம் இதை கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு குறைஞ்சது 5-10 நிமிஷம் ஆகும். இவர் விழுந்த ஒரு நிமிஷத்தில் அரை நிமிஷத்தில் ஏஞ்சி பார்த்துருக்காரு. பார்த்தோன்னே இது இப்படி ஆயிருக்கு அப்படிங்கும்போது இவர் டக்குன்னு உடனே சீட் பெல்ட்டை கழட்டிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே நகர்ந்து ஓடி அந்த வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் இருந்திருக்குது, வந்திருக்குது. அதுக்கப்புறம் அவர் ஏறி வந்திருக்காரு. சரி, அப்படின்னா இவர் விழுந்து ஏந்திரிச்சு அங்கேருந்து வர வரைக்கும் இவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னாலும் நெருப்பும் பத்தலை அப்படின்னா அது என்ன காரணம்னா, இவர் விழுந்ததே வந்து அந்த சீட்டோடு தான் விழுந்திருக்காரு. அப்படிங்கும்போது இவருக்கு கை கால் முறிவு அடிவு எதுவும் அடிபடலை. விழுவும்போது அந்த தெரிச்சு விழுவும்போது எங்கேயோ மரக்கிளைகளோ அல்லது எங்கேயோ சில இடங்களில் உரசுனதில் அடிபட்டதில் இவருக்கு முகத்தில் கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இவர் ஏஞ்சி வர வரைக்கும் இவருக்கு நெருப்பு படலையா அப்படின்னா, வெடித்த உடனே தான் நெருப்பு இவ்வளோ போகுது அப்படின்னா, எப்போதும் எந்த ஒரு பாம்பு பிளாஸ்ட் எது இருந்தாலும் வெடித்தாலும் உடனே மேல் நோக்கி தான் நெருப்பு அதிகமாக போகும். அப்படியே படர்ந்து நெருப்பு மேல் நோக்கி தான் அதிகமாக போகும். அப்படியே வெடித்த உடனே மேல் நோக்கி நெருப்பு போகுது. இவர் அந்த கட்டடத்தை விட்டு கீழே தான் விழுந்திருக்காரு. கீழே தான் வந்து அந்த இடிக்கும்போது வெடிக்கும்போது சிதறி கீழே விழுந்திருக்காரு. அப்படிங்கும்போது மேல்பட்ட நெருப்பு அதுக்கப்புறம் ஃப்ளைட்டுடைய பெட்ரோல்லாம் கீழே இறங்கி வந்து அது அப்படியே பற்றிக்கிட்டே வரத்துக்குள்ளார இவர் முழிச்சிட்டாரு. இறைவன் இவரை காப்பாற்றிருக்காரு. இந்த சம்பவம் இறைவனால் தான் ஏதோ நடந்திருக்குது. அதில் எங்கேயும் ஒரு இதில் வந்து ஒரு சாட்சிக்காக இறைவன் விட்டு வைப்பான் அப்படிங்கிற மாதிரி இவரை ஒரு சாட்சிக்காக இவரை வந்து முழிக்க வச்சு, அல்லது அந்த நேரம் இவருக்கு ஒரு சுயநினைவு திரும்பி இவர் முழிச்சிட்டாரு. முழித்தோடனே இவர் சீட் பெல்ட்டில் கழட்டி ஓடியாந்துருக்காரு. ஆனால் அந்த நேரத்தில் நெருப்பு அப்போ தான் பரவி வந்துக்கிட்டு இருக்குது. அதில் தான் இவர் எனக்கும் ஒரு கையில் வந்து கொஞ்சம் நெருப்பு லைட்டாக எரிஞ்சிருக்கு, அந்த ஆவி பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. இதுதான் நடந்திருக்கணும் உண்மையாக. இப்படி தான் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை என்றால் இவரால் பிழைக்கிறதுக்கு, அதாவது குதிச்சு பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃப்ளைட்லேருந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டை குதிச்சு பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி குதிக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. வாய்ப்பு இல்லைன்னா இருக்கும். எப்படின்னா நிறைய டைம் இருக்குது, மெல்ல அதை ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னும் மெல்ல தாழ்வாக பறந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் சரி குதிச்சு போயிடலான்னு சொன்னால் அப்படி போகலாம். அப்படி குதிக்கும் போது எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்தால் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு பலூன் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதில் இறங்கி அதில் வலிக்கிட்டே வந்து மெல்ல கீழே விழுவுற மாதிரி தான் இருக்கும். அந்த இதெல்லாம் இதில் இல்லை. செகண்ட் ஒன்லி 13 செகண்ட் 14 செகண்டில் வெடிச்சிருச்சு. அதாவது ஃப்ளைட்டு நல்லா போயிட்டு இருந்தது 15 செகண்டு, அதுக்கப்புறம்தான் ஒரு 15 செகண்டுக்குள்ளே ப்ராப்ளம் ஆகின்னு தெரிஞ்சு இதாகிருக்கு. அதனால் இவர் வந்து உடஞ்ச பாகத்தில் தெரிச்சு விடும்போது சீட்டோடு விழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் கண் முழிச்சு பார்த்து ஏஞ்சி ஓடியாந்துருக்காரு. அதில் தான் இவர் தப்பிச்சிருக்காரு. இப்போ அவர் சொல்கிறதையே வந்து நல்லா கேட்டு பார்ப்போம்.
Aircraft catch fire before you came out?
Yes.
Okay.
Little bit fire. After me, I'm out, then blast.
Oh, okay. So, did anybody help you, or you after that you came out on your own? How did you jump from the aircraft?
I'm not jumping.
Okay.
I just walk out, innit?
Okay.
Then ambulance coming in.
You did walk out on the building or how?
No, in floor.
On the floor.
Yes.
Okay. What did you see inside?
Inside the aeroplane.
Only the airplane.
Yeah.
So, and you managed to get into the ambulance there? What did Prime Minister tell you? What was the conversation?
He's just asking me, everything is okay, né? That's it.
Yeah. You're feeling better now?
Yes.
And where your family? Where's your family? Are your people?
Family is in London.
Okay. The whole family is in London.
Yes. Me and my brother staying in India last 8, maybe 8, 9 months.
Okay.
And yesterday I was going to back to London. They happened everything there.
How do you feel that you have survived this kind of major?
I can't explain.
Yeah.
It's miracle everything.
What was the situation yesterday? Can you describe for us, please?
I can't explain. Everything happened in my eye. I can't.
How did you manage to escape?
I just
Did you pull the emergency doors?
No. Emergency door is broken.
Yeah.
My seat is broken.
நீங்கள் எமர்ஜென்சி டோரை திறந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது நோ நோ, எமர்ஜென்சி டோரு வந்து உடஞ்சிருந்துச்சு, என் சீட்டும் வந்து உடஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு பாருங்கள்.
Then I see the pace little bit.
Yeah.
Then I will try to come out.
Okay.
Yeah, that's why.
அப்புறம் பார்த்தா ஒரு இடத்துல கொஞ்சம் இடம் தெரிஞ்சு அதுலேருந்து நான் வெளியே வரத்துக்கு முயற்சி பண்ணி வந்தேன்.
Yeah.
Then I will try to come out.
Okay.
Yeah, that's why.
So, did the aircraft catch fire before you came out?
Yes.
Okay.
A little bit fire. After me, I'm out. Then blast.
Oh, okay.
நீங்கள் வெளியே வரும்போது ஏர்க்ராஃப்ட் வந்து ஃபயர் ஆகிருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் ஃபயர் ஆகிருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் வெளியே வந்ததுக்கப்புறம் பிளாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவர் அந்த இடத்த விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா அதிகமாக ஃபயர் நெருப்பு பற்றிக்கிச்சு.
So, did anybody help you, or you after that you came out on your own? How did you jump from the aircraft?
I'm not jumping.
Okay.
I just walk out, innit?
Okay.
Then ambulance coming in.
You did walk out on the building or how?
No, in floor.
On the floor.
Yes.
நீங்கள் ஃப்ளைட்லேருந்து குதிச்சு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு யாராவது உதவி பண்ணாங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை, நான் குதிச்சுலாம் வரல, நான் வந்து சாதாரணமாக ஏஞ்சி நடந்து தான் வந்தேன், அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துச்சு அதில் வந்தேன்னு சொல்லிட்டு கீழே தரையில் தான் நடந்து வந்தேங்கிறதே சொல்கிறாரு. அதுதான் நாம் சொல்வது போல் அவர் சீட்டோடு கீழே தூக்கி வீசப்பட்டுள்ளார். அதுக்கப்புறம் அதை கண்முழிச்சு பார்த்து அவர் ஏஞ்சி நடந்து வந்துள்ளார் என்பதை அவரே சொல்கிறார். வேறொருவர் எடுத்த பேட்டிலையும் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம்.
क्योंकि थोड़ा टाइम लेके तो मेरे को लगा था कि मैं भी मरने वाला हूँ,
கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிருந்தா நானும் வந்து செத்துருப்பேன்.
लेकिन जब मेरे आँख खुल के मैं देखा ना तो मुझे लगा मैं जिंदा हूँ। तो मैंने ट्राई किया, जब मेरी सीट थे वो मेरे बेल्ट निकाला मैंने, वो ट्राई किया जहाँ से निकल सकता वहाँ से, तो मैं निकल गया वहाँ से।
நான் கண்ணை திறந்து பார்த்தேன், நம்ம உயிரோடு தான் இருக்கணும்னு நினச்சிட்டு உடனே நம்ம சீட்டு பெல்ட்டை வந்து கழட்டினேன், அங்கேருந்து வெளியேறினேன், சீட்டு பெல்ட்டை அப்போ தான் வந்து கழட்டினேன்னு சொல்லி அவரே சொல்கிறார். அதாவது மற்றவர்கள் சொல்வது போல் ஃப்ளைட்டுக்குள்ளேயே இவர் சீட் பெல்ட்டை கழட்டிவிட்டு எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்து குதித்து வெளியே வந்தார் என்று சொல்லவில்லை. இங்கே கீழே கிடக்கும்போது தான் நான் வந்து கண்ணை திறந்து பார்த்து நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சீட் பெல்ட்டை கழட்டிட்டு நான் ஏஞ்சி நடந்து வந்தேன் அப்படிங்கிறார்.
मेरे सामने नजरों के सामने एयर होस्टल और दूसरे आंटी अंकल सभी उसमें मैच हो गए थे सभी।
எனக்கு முன்னாடி ஒரு ஆண்டி அங்கிளும் இருந்தாங்க, அவங்களால வர முடியல, அங்கேயே இருந்துட்டாங்க.
अच्छा, थोड़ा सा बता पाएं, जब जैसे ही टेक ऑफ हुई फ्लाइट क्या हुआ था और अचानक से कैसे हादसा हुआ?
टेक ऑफ के बाद 1 मिनट के अंदर ही जब टेक ऑफ हुआ ना तो सडनली 5-10 सेकंड कैसे लगा जैसे स्टक हो गया वो।
டேக் ஆஃப் ஆனோடனே ஃப்ளைட்டுக்குள்ளே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது டேக் ஆஃப் ஆகி 10-15 செகண்டுக்குள்ளே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் அது சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை தான் நாமளும் சொல்லியிருந்தோம்.
था प्लेन के जब बाहर, तो जब जैसे मेरा डोर टूटा ना सब, तो मैंने देखा ना जब सामने कि थोड़ा इधर पेस है, तो मैं ट्राई कर सकता हूँ निकलने के लिए, तो मैंने ट्राई किया निकलने के लिए, तो फिर मैं निकल गया उधर, क्योंकि अपोजिट साइड पे था ना वो बिल्डिंग का वो था ना दीवार, तो उधर से कोई शायद नहीं निकल सका होगा, क्योंकि उधर पूरा उधर ही क्रैश हुआ था। मैं जो जहाँ था वहीं थोड़ा पेस था, फिर भी मेरे पता नहीं मैं कैसे बचा हूँ, क्योंकि मेरे नज़र के सामने ही सब दो एयर होस्टल वो अंकल आंटी सब उधर ही सब।
आप पैदल चल के आए वहां से निकल के?
हाँ, और थोड़ा जब आग लगी ना, मेरा लेफ्ट हैंड भी जल गया थोड़ा। फिर एम्बुलेंस मेरे को उठा लेके इधर आया हॉस्पिटल में।
अभी अभी।
டிடி சேனலில் இங்கிலீஷில் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொன்னாரோ அதே தான் இங்கே ஹிந்தியில் கேட்குறதுக்கும் சொல்கிறாரு. இதே போல் நான் கீழே விழுந்திருந்தேன், அதுக்கப்புறம் கண்ணு முழிச்சு பார்த்தேன், அப்புறம் சீட் பெல்ட்டை கழட்டிட்டு நான் வந்துட்டேன். சின்ன ஓட்டை இருந்துச்சு, ஒரு சைடு செவுராக இருந்துச்சு, நான் வந்துட்டேன். ஆனால் எனக்கு முன்னாடி வந்து ஒரு ஆண்டி அங்கிள் இருந்தாங்க, அவங்க பாவம் என்னாச்சுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி நடந்து தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக இவ்வளோ தெளிவாக இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் சொல்லியிருக்கும்போது அதை புரிஞ்சிக்கிட்டு பேசுனாங்களா புரியாமல் பேசுனாங்களா தெரில. அவர் ஃப்ளைட்லேருந்து குதித்து தப்பிச்சு வந்துட்டார், எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்து குதித்து வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இதையே சொல்லிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நாம் நிறைய விசாரித்து நுணுக்கமாக ஆராய்ஞ்சு பார்த்ததில் இந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. இப்படி தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு 100% நம்புகிறேன். என்ன மக்களே, பார்த்த நீங்களும் உங்களுக்கும் இந்த வீடியோ மூலம் ஒரு தெளிவு வந்திருக்கும். அந்த மனிதர் எப்படி பிழைத்தார் என்றது இதுவரைக்கும் புரியாத புதிதாக இருந்திருந்தாலும் இப்போ புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்புகிறேன். சரி, ரைட்டு, அவர் பிழைச்சார். எதனால் இந்த ஃப்ளைட்டு விழுந்தது, எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. அதாவது பைலட்டுடைய தப்புனால தான் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லை. ஃப்ளைட்டு ஏறி 15 செகண்டுக்கு அப்புறம் விழுகுது அப்படின்னா, ஒரு ஃப்ளைட் நார்மலாக ஏறிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கோளாறு வருதுன்னா அதை வந்து இதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கண்காணித்து அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளையும் பண்ணி பார்த்துருப்பாங்க. அதுவும் முடியல அப்படிங்கும்போது அடுத்தது தான் அவங்க மேடே இதை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு 15 செகண்டுக்குள்ளேயே நடந்து முடியும் போது ஒருவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். பைலட்டு யாரும் இறக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டு ஓட்டிகிட்டு போக மாட்டாங்க. முடிஞ்ச வரை காப்பாற்ற தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் முடியல அப்படின்னா ஃப்ளைட்டுடைய ஃபால்ட்டு, ஃப்ளைட்டில் ஏதோ கோளாறு இருந்திருக்குது, அதை செக் செஞ்சவங்க சரியாக செய்யலை, அவங்க மேலே தான் ஃபால்ட் இருக்குது. இதை நம்பி அந்த பைலட்டு இந்த மக்கள்லாம் போய் அவங்க இறந்துட்டாங்க.
ஓகே மக்களே, இந்த வீடியோவில் தான் நினைக்கிறேன். இது நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் இந்த விஷயத்தை. இன்னும் இந்த ஃப்ளைட் சம்மந்தமாக அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். அதுவரை காத்திருங்கள். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.